ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா குரூப் டூ குரூப் டூ ஏவில் கேட்கக்கூடிய ஜாகிரபி கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். எப்படி நம்ம படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாபிக் எடுத்தோம்னா அந்த டாப்பிக்கை தெளிவாக படித்து வைக்கணும். What is what அப்படிங்கிறது படித்தது வந்து group 4. இனிமேல் நம்ம கண்டென்ட்டை ஓவராக நம்ம தெளிவாக படிச்சுக்கணும். இப்போ நம்ம ஆறுகள், இந்தியாவில் பாயக்கூடிய ஆறுகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ இந்தியாவில் பாயக்கூடிய ஆறுகள் பார்த்தீங்கன்னா இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. என்ன பிரிக்கிறாங்க? இரண்டு வகையாக பார்த்தீங்கன்னா, இமயமலையிலிருந்து உருவாகக்கூடிய ஆறுகள், தீபகற்ப இந்திய ஆறுகள் அப்படின்னு பிரிக்கிறாங்க. இமயமலை ஆறுகள், இமயமலை ஆறுகள், தீபகற்ப இந்திய ஆறுகள். அது என்ன சார் இமயமலை ஆறுகள், தீபகற்ப இந்திய ஆறுகள்? அது என்ன சார் இமயமலை ஆறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இமயமலையிலிருந்து எப்பயுமே பனி உருகி நீர் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால வருடம் முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் நமக்கு அந்த ஆற்றுல தண்ணி போக்கு போயிட்டே தான் இருக்கும். இதை தான் இமயமலை ஆறுகள் அப்படின்னு சொல்றாங்க. தீபகற்ப இந்திய ஆறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபகற்ப இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம தென்னிந்திய பகுதிகள், அதாவது தமிழ்நாடு, கேரளம், ஆந்திரம், தெலுங்கானா, மகாராஷ்டிரம், கர்நாடகம், கோவா, மத்திய பிரதேசம், கொஞ்சம் சில பகுதிகள் இதெல்லாமே சேர்த்து தான் நம்ம தீபகற்ப இந்திய ஆறுகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒடிசா போன்ற மாநிலங்களை சேர்த்து தீபகற்ப இந்த பகுதியில் பாயக்கூடிய ஆறுகள் தீபகற்ப இந்திய ஆறுகள்னு சொல்றோம். இப்போ இமயமலையிலிருந்து எப்பொழுதுமே பனிப்பொழிவு உருகி வந்துகிட்டே இருக்கும். இதை வந்து வற்றாத ஜீவ நதிகள் எப்படி சொல்றாங்க? வற்றாத ஜீவ நதிகள். வருடம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளுமே நீர் வந்துட்டு இருக்கும். வற்றாத ஜீவ நதிகள் அப்படின்னு சொல்றோம். வற்றாத ஜீவ நதிகள் என்னென்ன நதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்து, சிந்து நதி, சிந்து நதி, கங்கை, சிந்து, கங்கை, அடுத்து பிரம்மபுத்திரா, பிரம்மபுத்திரா, பிரம்மபுத்திரா. இந்தியாவின் மிகப்பெரிய நதி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கங்கை நதி. இந்தியாவின் மிகப்பெரிய நதி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கங்கை நதி. தீபகற்ப இந்திய ஆறுகள், இப்போ தீபகற்ப பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்துல நம்ம உருவாகக்கூடிய ஆறுகள் பார்த்தீங்கன்னா தீபகற்ப இந்திய ஆறுகள்னு சொல்லுவாங்க. இந்த தீபகற்ப இந்திய ஆறுகள் வந்து இரண்டா பிரிக்கிறாங்க. தீபகற்ப இந்திய ஆறுகளை நம்ம இரண்டா பிரிக்கிறோம். அதை என்னன்னு பிரிக்கிறோம்? ஒண்ணு வடக்கு நோக்கி பாயும் ஆறுகள், வடக்கு நோக்கி பாயும் ஆறுகள், வடக்கு நோக்கி இல்ல மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள், மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள்.
மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். இன்னொன்னு கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள், மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள், கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். மேற்கு நோக்கி என்னென்ன சார் ஆறுகள் பாயும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்மதை, தபதி, நர்மதை, தபதி, நர்மதை, தபதி. இந்த இரண்டு நதிகளும் மேற்கு நோக்கி, அதாவது அரபிக்கடல்ல போயிட்டு கலக்கும். அரபிக்கடல்ல கலக்கக்கூடியதுதான் இந்த மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் நர்மதை, தபதி. அப்ப கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் எங்க போய் கலக்கும்னா நம்ம வங்காள விரிகுடால கலக்கும். அதுல வந்து என்னென்ன நதிகள் பார்த்தீங்கன்னா மகாநதி, மகாநதி ஒடிசாவின் துயரம் என்று அழைக்கப்படக்கூடிய மகாநதி நம்ம வங்கக்கடல்ல போய் கலக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கோதாவரி, கோதாவரி தீபகற்ப இந்தியாவின் மிகப்பெரிய நதி ஆறு எதுன்னு பார்த்தீங்கன்னா கோதாவரி. இந்தியாவின் மிகப்பெரிய ஆறு எதுன்னு பார்த்தீங்கன்னா கங்கை. அடுத்து கிருஷ்ணா, மே கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் அடுத்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா, இது வங்கக்கடல்ல கலக்கும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு தமிழகத்துக்கு நீர்வரத்து அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு ஆறு பார்த்தீங்கன்னா காவிரி, காவிரி. இந்த நான்குமே கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள், அதாவது அந்தந்த மாநிலத்தில் உருவாகி வங்கக்கடல்ல போயிட்டு கலக்கும். இது நான்குமே வங்கக்கடல்ல போயிட்டு கலக்கும். மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் எல்லாமே அரபிக்கடல்ல போயிட்டு கலக்கும். இப்ப ஆறுகள் வந்து இதுதான்ப்பா. மொத்தத்துல வந்து இந்தியாவோட ஆறுகளோட அமைப்பு இதுதான். ஆறுகளை இரண்டா பிரிக்கிறோம். இமயமலையில் உற்பத்தி ஆகும் ஆறுகள், தீபகற்ப இந்திய ஆறுகள். இமயமலையில் உற்பத்தி ஆகும் ஆறுகள் வந்து வற்றாத ஜீவ நதிகள் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. தீபகற்ப இந்திய ஆறுகள் வந்து பாத்தீங்கன்னா மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள், கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் ரெண்டா பிரிக்கிறோம். மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் வந்து அந்தந்த மாநிலங்களில் உற்பத்தியாகி அது அரபிக்கடல்ல போயிட்டு கலக்கும். நர்மதை, தபதி, இது மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலங்களில் உற்பத்தியாகி அது வங்கக்கடல்ல போயிட்டு கலக்கும். அது பார்த்தீங்கன்னா மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி. நம்ம தீபகற்ப இந்தியாவின் மிகப்பெரிய ஆறுன்னு கேட்டா கோதாவரி, இந்தியாவின் மிகப்பெரிய ஆறுன்னு கேட்டா கங்கை. மகாநதியை வந்து ஒடிசாவின் துயரம் என்று சொல்லுவாங்க. முக்கியமான டாபிக் ஆறுகள் இவ்வளவுதான்ப்பா. ஒரு மைண்ட் மேப் போட்டு படிச்சுக்கணும்.